அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம்.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது?
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி.
வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே
அரசியலுக்கு வருவேனா இல்லையான்னு அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லைங்க.
அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க,
யாரா இருந்தாலும்.
ஒண்ணு எனக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சி யார் காப்பாத்துறது? அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது?
நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா?
ஆட்சி வேணும், நல்ல தலைவர்களை தேர்வு.
ஆமா.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
இது நான் உண்டாக்குற கட்சி.
உங்க பஞ்சாயத்துல இருக்கட்டும்.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
எதையுமே முன்னக்கூட்டி பேசி முடிச்சிட்டாதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை
கொல்றானே.
டேய் தம்பி, அவருக்கு பிபி ஏறிட போகுது.
என்ன சரின்னா சரி, போ போ.
அதுக்காகவே நல்ல முடிவெடுங்க, யோசிச்சு முடிவெடுங்க. நம்ம இங்க இருக்க போறோம், நம்மளோட முடிவு, நம்மளோட தலையெழுத்தை நம்மளால தான் மாத்த முடியும். அதனால நல்லபடியா முடிவெடுங்க.
மீண்டும் சொல்றேன், உகந்தன் தலைவர். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள், யாரா இருந்தாலும்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல.
நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும்.
ராமதாசனுடைய முகத்திரை கிழிந்தது, ராமதாசனுடைய சுயரூபம் வெளிப்பட்டு விட்டது. நீங்க
நான் சொல்றதுதான் கேட்கணும்.
என்ன அயோக்கியத்தனம்!